ஒரு நிமிடம் கற்பனை செய்து பாருங்கள். உங்கள் முழு லைஃப், நீங்கள் நினைத்த ஒவ்வொரு தாட், நீங்கள் உணர்ந்த ஒவ்வொரு ஃபீலிங், நீங்கள் கனவு கண்ட எவ்ரி ட்ரீம் அனைத்தும் எங்கோ அமைதியாக ரெக்கார்ட் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அது காகிதத்தில் இல்லை, கணினியிலும் இல்லை, எந்த பிசிக்கல் புக்கிலும் இல்லை. அது உங்களை சூழ்ந்து இருக்கும் ஒரு வாஸ்ட் எனர்ஜெட்டிக் ஃபீல்டில் சேவ் ஆகிறது. அது உங்களின் வழியாக ஃப்ளோ ஆகிறது மற்றும் உங்கள் அனைத்தையும் நினைவில் வைத்திருக்கிறது. இந்த ஐடியா புதியது அல்ல. பண்டைய இந்திய யோகிகள் இந்த இன்விசிபிள் மெமரி ஃபீல்டை அகஷ் என்று அழைத்தார்கள். அதன் மீனிங் ஈத்தர், ஸ்பேஸ், universe ஐ இணைக்கும் எனர்ஜி. அவர்கள் நம்பியது, நடந்ததெல்லாம், நிகழ்வதெல்லாம், இன்னும் நடக்கக்கூடியதெல்லாம் இந்த டைமென்ஷன்ல ஆல்ரெடி ஸ்டோர் ஆகியுள்ளது. இதுதான் இன்று நாம் சொல்லும் ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ். இன்றைக்கு இந்த கான்செப்டை பிகினர்ஸ்க்கும் எளிதாக புரியும் வகையில் நான் உங்களை கைட் செய்யப் போகிறேன். சிறிது மூச்சை சீராக விடுங்கள், ரிலாக்ஸ் ஆகுங்கள், என்னுடன் இமேஜின் செய்யுங்கள். உங்கள் மேல் அல்லது உங்களைச் சுற்றி ஒரு ஜைகாண்டிக் லைப்ரரி இருப்பதாக கற்பனை செய்யுங்கள். இந்த நூலகத்தில் ஒரு சிறப்பு பகுதி மட்டும் உங்களுக்காக உள்ளது. உங்கள் ஜேர்னி, உங்கள் மெமரிஸ், உங்கள் டிசையர்ஸ், உங்கள் ஃபியர்ஸ், உங்கள் பொட்டென்ஷியல்ஸ், உங்கள் ஃபியூச்சர், நீங்கள் இதுவரை இருந்த ஒவ்வொரு வெர்ஷன், நீங்கள் இன்னும் ஆகக்கூடிய ஒவ்வொரு வெர்ஷன் அனைத்தும் இந்த அகஷிக் ஃபீல்டுல ஆல்ரெடி ரெக்கார்ட் செய்யப்பட்டிருக்கின்றன. இப்போது அந்த புக்ஸில் ஒன்றை எடுத்து பாருங்கள். அதன் பெயர் you the wealthy version. அதை ஓபன் செய்யும் போது நீங்கள் ஆல்ரெடி ரிச், அபண்டன்ட், கான்ஃபிடென்ட் ஆகியிருக்கும் ஒரு கதையை பார்க்கிறீர்கள். அந்த ஸ்டோரி ஆல்ரெடி ரிட்டன். அந்த வாய்ப்புகள் அங்கேயே உள்ளன. உங்களுக்கு உதவும் மனிதர்கள் சரியான அத்தியாயங்களில் ஆல்ரெடி பிளேஸ் செய்யப்பட்டுள்ளனர். இந்த வெர்ஷனை நீங்கள் உருவாக்க வேண்டியதில்லை. நீங்கள் ஆல்ரெடி அந்த லைஃப்ல இருக்கிற புக்கை தேர்ந்தெடுக்கிறீர்கள். இதுதான் ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ் ஹார்ட். நீங்கள் யூனிவர்ஸை வேண்டி கேட்க வேண்டியதில்லை. நீங்கள் விரும்பும் ரியாலிட்டி ஏற்கனவே ட்ரூ ஆக இருக்கும் உங்கள் வெர்ஷன் உடன் அலைன் ஆவது போதும். நெவில் காடார்ட் இதை என்டரிங் the state என்று அழைத்தார். எளிமையாக சொன்னால், நீங்கள் விரும்பும் அவுட்கம் ஆல்ரெடி ட்ரூ ஆக இருக்கும் லைஃப் சாப்டர்ல நீங்கள் நுழைகிறீர்கள். இதை கொஞ்சம் சுலபமாக புரிந்து கொள்ள think about your smart phone. நீங்கள் போட்டோ எடுக்கும் போது அது மறைந்து போவதில்லை. அது கிளவுட் ஸ்டோரேஜில் சேவ் ஆகிவிடும். நீங்கள் அதை டிலீட் செய்தாலும் பேக்கப் இருக்கும். நீங்கள் புதிய ஃபோன் வாங்கினாலும் உங்கள் போட்டோஸ், வீடியோஸ், ஃபைல்ஸ் அனைத்தும் டவுன்லோட் ஆகும். ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ் அதே மாதிரி வேலை செய்கிறது. ஆனால் புகைப்படங்களுக்கு இல்லை. அது உங்கள் தாட்ஸ், ஃபீலிங்ஸ், பாசிபிலிட்டிஸ், உங்கள் சோல் ஜேர்னி அனைத்தையும் காஸ்மிக் கிளவுட் ஸ்டோரேஜ் போல சேவ் செய்கிறது.
அதைப் போலவே நீங்கள் உங்கள் ஃபியூச்சர் வெர்ஷன்ஸையும் டவுன்லோட் செய்ய முடியும். இப்போது உங்களுக்கு கேள்வி வரலாம், இப்படி ஒரு இன்விசிபிள் திங்கை நான் எப்படி ஆக்சஸ் செய்வது? அதுதான் இன்ட்ரெஸ்டிங் பார்ட். நீங்கள் அதை எப்போதுமே ஆக்சஸ் செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு டேஜா வூ வரும் ஒவ்வொரு முறையும் உங்கள் சோல் முன்பு பார்த்த ஒரு பாசிபிலிட்டியை ஒரு வினாடி நினைவில் கொள்கிறீர்கள். Deja vu is a French term that means already seen. It describes the strange feeling that you are experiencing something you've already lived before, even though you know it's happening for the first time. ஒரு மனிதரை முதன் முதலில் பார்த்தால் சில நேரங்களில் உடனே கனெக்ட் ஆகிறீர்கள் அல்லது உடனே டிஸ்கம்ஃபர்ட் ஃபீல் ஆகிறது. அது உங்கள் எனர்ஜி அவர்களின் அகாஷிக் பேட்டர்னை ரீட் செய்வதால்தான். நீங்கள் ஒரு திடீர் இன்ஸ்பிரேஷன் பெறும்போது, ஒரு டீப் இன்னர் நோவிங் வரும்போது, இதே சரி என்று மனசு சொல்லும்போது, அது ஆகாஷிக் ஃபீல்டிலிருந்து வரும் இன்ஃபர்மேஷன் டவுன்லோட். இதற்கு சைக்கிக் பவர்ஸ் தேவையில்லை, ரிச்சுவல்ஸ் தேவையில்லை, தொழில்நுட்பங்களும் தேவையில்லை. உங்கள் கான்ஷியஸ்னஸ் தான் ஆகாஷாவுடன் நேச்சுரலி கனெக்டட் ஆகியிருக்கிறது. இப்போது manifestation பற்றி பார்ப்போம். நீங்கள் விரும்புவது மணி, லவ், ஹெல்த், கான்ஃபிடென்ஸ் அல்லது லைஃப் பர்பஸ் என எந்த டிசைர் ஆனாலும் பலர் அதை ஃபோர்ஸ் செய்து ரியாலிட்டியை மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அஃபர்மேஷன்ஸ் சொல்லுவார்கள், விஷுவலைஸ் செய்வார்கள், ப்ரே செய்வார்கள். ஆனால் ஒன்றும் மாற்றம் தெரியவில்லை என்றால் தாங்களே தவறு செய்தோம் என்று நினைப்பார்கள். ஆனால் ஆகாஷிக் பெர்ஸ்பெக்டிவ் சொல்வது வேறானது. உங்கள் ஃபியூச்சர் ஃபோர்ஸ் மூலம் உருவாகுவதில்லை, அது ஃப்ரீக்வன்சி மூலம் ஆக்சஸ் செய்யப்படுகிறது. நீங்கள் 98.7 FM என்ற ஸ்டேஷனை கேட்க வேண்டுமெனில் ரேடியோவிடம் வேண்டி கேட்க வேண்டுமா? நீங்கள் ஃப்ரீக்வன்சி மேட்ச் செய்தால் போதும். அந்த சாங் ஆல்ரெடி இருக்கிறது, நீங்கள் டியூன் பண்ண வேண்டும். அதேபோல் wealthy version of you already exists, loved version exists, healthy, confident, successful versions எல்லாம் ஆல்ரெடி ஆகாஷிக் ஃபீல்டில் இருக்கும் புக்ஸ் மாதிரி உள்ளன. அந்த வெர்ஷன்ஸோட கனெக்ட் ஆகும் பாஸ்வேர்ட் இமோஷன் தான். அதனால நெவில் காடர்ட் சொன்னார், "Feel it real." நீங்கள் லேக் ஃபீலிங்கில் இருந்தால் குறைவு நிறைந்த ஸ்டோரிக்கு டியூன் ஆகிறீர்கள். நீங்கள் அபண்டன்ஸ் ஃபீல் செய்தால் பிளெஸ்ஸிங்ஸ் இருக்கும் ஸ்டோரிக்கு டியூன் ஆகிறீர்கள். நீங்கள் அன்லவபிள் ஃபீல் செய்தால் பெயின்ஃபுல் சாப்டர்ஸ்க்கு செல்வீர்கள். நீங்கள் worthy and loving feel செய்தால் லவ் ஈஸிலி ஃப்ளோ ஆகும் ஸ்டோரியை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீர்கள். இது மேஜிக் இல்லை, இது அலைன்மெண்ட். சயின்ஸ் கூட இதையே சப்போர்ட் செய்கிறது. குவாண்டம் ஃபீல்ட் அனைத்து பாசிபிலிட்டிஸையும் ஒரே நேரத்தில் எக்ஸிஸ்ட் செய்கிறது என்று சொல்கிறது. ஹோலோகிராம் universe தியரி எல்லா தகவல்களும் எங்கும் எல்லா நேரத்திலும் இருப்பதாக சொல்கிறது.
பல விஞ்ஞானிகள் கான்ஷியஸ்னஸ் பிரெயினில் மட்டும் இல்லாமல் வெளித்தளங்களோடும் கனெக்ட் ஆகிறது என்று சொல்கின்றனர். எளிதாக சொன்னால், உங்கள் மைண்ட் ஒரு ரேடியோ போல. அது யூனிவர்ஸிலிருந்து வரும் இன்ஃபர்மேஷனை ரிசீவ் செய்கிறது. யோகிஸ் இதை ஆகாஷா என்று அழைத்தார்கள். சயின்டிஸ்ட்ஸ் இதை குவாண்டம் இன்ஃபர்மேஷன் ஃபீல்ட் என்று அழைக்கின்றனர். பெயர் வேறானாலும் உண்மை ஒன்றே. இப்போது இதை உங்கள் ரியல் லைஃப்ல எப்படி யூஸ் செய்வது? உங்களிடம் ஒரு சிம்பிள் கொஸ்டின் கேளுங்கள். நான் விரும்பும் லைஃபை நேச்சுரல் ஆக வாழும் என் எந்த வெர்ஷன் பெஸ்ட்? இதை பொருளை பற்றி சிந்திக்காமல் நீங்கள் யார் ஆக வேண்டும் என்பதை கொண்டு சிந்தியுங்கள். வெல்த் வேண்டும் எனில் மணி ஹேண்டில் செய்யும் வெர்ஷனை இமேஜின் செய்யுங்கள். லவ் வேண்டும் எனில் லவ்க்கு தகுதியான வெர்ஷனை ஃபீல் செய்யுங்கள். ஹெல்த் வேண்டும் எனில் பாடியை ரெஸ்பெக்ட் செய்யும் வெர்ஷன் யார் என்று கண்டுபிடியுங்கள். கான்ஃபிடன்ஸ் வேண்டும் எனில் காம் பவர் உடன் நடக்கும் வெர்ஷன் யார் என்று உணருங்கள். அந்த வெர்ஷனில் இமோஷனலி நுழையுங்கள். அவரைப் போல திங்க் செய்யுங்கள். அவரைப் போல டிசிஷன்ஸ் எடுங்கள். அவரைப் போல பேசுங்கள். அவரைப் போல கேரி your self செய்யுங்கள். உங்கள் இன்னர் ஃப்ரீக்வன்சி கன்சிஸ்டன்ட் ஆன போது உங்கள் அவுட்டர் வேர்ல்ட் அதை மேட்ச் செய்யத் தொடங்கும். அப்போது நீங்கள் ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸில் ஒரு புதிய சாப்டரை தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள் என்ற அர்த்தம். ஒரு புதிய புக், ஒரு புதிய ஸ்டோரி லைன். உங்கள் டெஸ்டினி ஃபிக்ஸ் செய்யப்பட்டதல்ல. உங்கள் ஃபியூச்சர் ரேண்டம் அல்ல. உங்கள் சோல்க்கு இன்ஃபினிட் பாசிபிலிட்டிஸ் உள்ளன. ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ் காத்திருக்கிறது, நீங்கள் எந்த வெர்ஷனை லைவ் செய்ய போகிறீர்கள் என்பதை தேர்ந்தெடுக்க. Thanks for வாட்சிங். Dr. J. A.